சாமி, சூதனால பகடையாடி ஓட்டி வைத்தான் கடுவானா. இந்த பத்து பகடையாடி எங்களை ஓட்டி வைத்தான் மந்திரி கானாகமாம். எங்களை ஓட்டி வைத்தான் மந்திரி கானகமா. ஏ சூது பகடையாடி. ஐவராஜார்களையும் தந்திரமாக அஸ்தினாபுரம் கூட்டிட்டு வந்து எங்களை சும்மா விட்டானா?
ஆஹா. ஆ. சரி. விட்டானா?
சூது சொக்கட்டான் ஆடினான்.
அட, அட, அட.
சூது சொக்கட்டான் ஆடி நாடு நகர நவநிதி செங்கோல் ஆளும் படை அனைத்தையும் தோற்கடித்தான்.
ஆடி. ஆ.
தோற்கடித்து துரியோதன மன்னன்.
யாரு? துரியோதன மன்னன். ஆஹா.
எங்களை கால் விலங்கு, கை விலங்கு, மார் விலங்கு, தோள் விலங்கு, 16 விலங்கு தரித்து அந்த தூணிலே எங்களை கட்டி வைத்தான்.
சரி. அட, உங்களையே?
ஆமா.
ஆ.
கட்டி வைத்த உடனே
ஆ.
அங்கே எங்களுக்கு என்ன கட்டளையிட்டான் தெரியுமா?
என்னங்க?
இது பகடையில தோத்த பாண்டவர்கள்.
அட, பாண்டவர்கள்.
ஆமா.
ஆ.
இது காடாளுவதற்கு, நாட்டை ஆளுவதற்கு தகுதி கிடையாது.
தகுதி இல்லை.
நீங்க நாட்டை தான் ஆள வேண்டும்.
அட, அட.
12 வருடம் வனத்திலே திரியணும்.
அட, 12 வருஷம் வனம்.
ஆமா.
ஆ.
ஒன்னாவது சூரியவனம், ரெண்டாவது ராமர் சிவனம், மூணாவது முருக்குமாரி சிவனம், நாலாவது காலமகாரி சிவனம், ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமதேவ ஏழாவது கந்தர்வனம், எட்டாவது குருமரி சிவனம், ஒன்பதாவது ஓமர் சிவனம், 10வது பேரண்டவனம், 11வது ஊக்கிரிவனம், 12வது இந்திரநீலாவனம் என்று சொல்லக்கூடிய 12 வருடம் வனத்திலே திரியணும்.
சூரியவனம், ராமர் சிவனம், ஆ. ஆ. சைந்தவனம், காமதேவ கந்தர்வனம், ஆ. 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 சரி. ஓ, 12 வருஷம் கானகம்.
ஆமா.
ஆ.
ஓர் வருடம் பாண்டவர்னு சொல்லி அகப்படாமல் படிக்கு ஓர் வருடம் காலம் கழிக்கணும்.
ஓ. ஓ, இவங்க தான் பாண்டவர்னு கண்டுகிட்டா
இன்னும் 12 வருடம் வனச்சஞ்சாரம் ஓட்டுவான்.
அட, மீண்டும் 12 வருஷம்.
ஆமா.
ஆ.
அப்படி 12 வருடம் வனத்திலே திரிந்தோம்.
ஆ.
ஓர் வருடம் பாண்டவர் சொல்லி அகப்படாமல் போய் ஓர் வருடம் காலம் கழிச்சோம்.
சரிங்க.
அப்படி எப்படி காலம் கழிச்சோம்?
எப்படி?
உண்பதோ காய்கனி, உடுப்பதோ மூங்கலாடை, படுப்பதோ வட்டப்பாறை, குடிப்பதோ சொனநீர், வெந்த சோறு வெள்ளம் அழியாமல் படிக்க கந்த மூலைகளை பறித்து நாங்க காலம் கழித்தோம்.
காய்கனி, மூங்கலாடை, வட்டப்பாறை, சொனநீர்,
அப்படி 12 முடித்து 13 ஓராண்டு அஜ்ஞாதவாசம் முடித்து தவத்திலே பெரியவர், வயதிலே பெரியவர்,
ஆ. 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 ஆ.
இப்படி சொல்லக்கூடிய எங்களை கானக ஓட்டி வைத்தான்.
ஆ. ஆ.
எங்களை கானக ஓட்டி வைத்த உடனே இப்போ நாங்க இருக்கிறது எங்க?
ஆ. எங்கே?
கானங்க போன உடனே ஒன்னாவது வனம் சூரிய வனம், ரெண்டாவது ராமரிசி வனம், மூணாவது முறுக்குமாரிசி வனம், நாலாவது காலமகாரிசி வனம், ஐந்தாவது சைந்து வனம், ஆறாவது காமதேவ வனம், ஏழாவது கெந்துரு வனம், எட்டாவது குருமரிசி வனம், ஒன்பதாவது ஓமரிசி வனம்.
ஆ. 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 ஓ, ரோமரிசி வனம்.
ஆமா, ரோமரிசி வனத்திலே காலடி எடுத்து வைத்தோம்.
ஆஹா. அடட.
காலடி எடுத்து வைத்த உடனே அந்த ஒன்பதாம் வனத்தை ஆண்டு விடக்கூடிய ஒரு ரோமரிசி இருந்தார்.
வைக்கும் பொழுது ஆண்டு வரக்கூடிய ஆ.
அந்த ரோமரிசி குருகுலத்து மன்னர்கள் பாண்டவரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவன் சில காலமா தவம் இருக்கிறான்.
யாரு? ரோமரிசி மகாமுனிவர்.
அந்த ரோமரிசி தவம் இருந்த உடனே நாங்க காலடி வைத்த உடனே அந்த ஓமரிசி வனமோ இருளு சூழ்ந்த வனம்.
ஆ. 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 ஓ, இரண்டு சூளம்.
அது நைட்டு பகல் எந்த நேரம் இருளு சூழ்ந்ததா இருக்கு, சூரியனுடைய ஒயில் படாது.
அடட.
அப்படி இருளு சூழ்ந்த வனம்.
ஆ.
நாங்க பாண்டவர் போய் அடி எடுத்து வைத்த உடனே பலார்னு வெளிச்சமாகி விட்டது.
ஆ. அடட.
வெளிச்சமான உடனே அந்த ரோமரிசி ஓடி வந்தான்.
ஆ. ஆ.
ஐயா, என்னுடைய வனமோ இருளு சூழ்ந்த வனம், என்னுடைய வனத்திலே நீங்க வந்து காலடி வைத்த உடனே வெளிச்சமாகி விட்டது, நீங்க யாரு நீங்கள் அப்படின்னு சொல்லி எங்களை விசாரித்தான்.
அடட. ஆ. அடட. ஆ. அட உங்களையே.
ஆமா, விசாரித்த உடனே நாங்க சொன்னோம், ஐவரில் ஒருவன் பங்காளி ஜெயிக்கணும்.
ஆ. ஆ. அடட.
பங்காளி ஜெயிப்பதற்காக நாங்க கானக வந்திருக்கிறோம்.
ஆ. ஆ.
நாங்க குருகுலத்த மன்னர்கள், சரியான சட்டங்களை உயர்ந்தவர்கள்.
ஆ. ஆ.
நாங்கள் பாண்டுபுத்திர மன்னனுக்கும் என் தாய் குந்தவாதேவிக்கு பிறந்த நாங்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர் அப்படி என்று ரோமரிசி இடத்துல சொன்னோம்.
ஆ. பஞ்ச பாண்டவர்கள். சரி.
அப்ப ரோமரிசி என்ன சொன்னா தெரியுமா?
என்னங்க?
ஆனா பாண்டவர்களே, உங்களை பார்க்கணும் என்று சொல்ல வெகு காலமாக நான் தவம் இருக்கிறேன்.
ஆ. அடட.
ஆனா நீங்க பங்காளி ஜெயிப்பதாக இருந்தால் காடு வன ஆண்டா நீங்க பங்காளி ஜெயிக்க முடியாது.
இறந்தா முடியாது.
ஐவரில் ஒருவன் அருந்தவன் போகணும், பஞ்சவரில் ஒருவன் பாசிபதம் பெற்று வரணும்.
அட போகணும். அடட.
ஈசன் ரத்தல் சென்று பாசிபதம் பெற்று வந்தால் 2 12 24 வருடமானாலும் சரி, 3 12 36 வருடமானாலும் சரி, நீங்க பங்காளி ஜெயிக்க முடியாது.
ஆ. சரி. ஆ.
நீ ஈசனிடத்தில் சென்று பாசிபதம் பெற்று வந்தால் பங்காளி ஜெயிக்கலாம் அப்படி என்று ரோமரிசி சொன்னார்.
ஆ. அடட. சரி.
ரோமரிசி சொல்லும் போது யார் இருந்தா?
யாரு?
எம்பெருமா மாயவர் அருகாமல் இருந்தான்.
குட்டி தங்கம் சத்தப்பட சாமி.
எம்பெருமா மாயவர் அருகாமல் இருந்தான்.
ஆ.
நாங்க பாண்டவர் 5 பேரும் இருந்தோம்.
ஆ.
5 பேர் இருந்த உடனே நான் என்ன சொன்னேன்?
சரி. என்ன?
ஆனா ரோமரிசி முனிவரே, ஐவரில் ஒருவன் அருந்தவன் போகணும், பஞ்சவன் ஒருவன் பாசிபதம் பெற்று வரணும்.
முனிவரே, அடட. ஆமா.
நான் சென்று வெள்ளிங்கிரி சென்று நான் பாசிபதம் பெற்று வருகிறேன் அப்படி சொல்லி நான் சொன்னேன்.
அடட. நீங்க.
அப்போ அந்த ரோமரிசி சொன்னார், ஆனா தர்மநந்தனா, நீ தர்மத்துக்கு உடையவன்.
ஆ. ஆ. ஆமா.
நீ வரம் வாங்குவ, இல்லைன்னு சொல்ல.
அடட அட
யாராவது தானம்னு கேட்டா நீ கொடுத்துட்டு வந்துருவிய.
ஓ, அச்சகாரம் பிச்சைக்காரம் யாரு கேட்டாலும் ஆமா.
யாரு கேட்டாலும் நீ வரத்தை கொடுத்துட்டு வந்துருவிய, உனக்கு தகுதி இல்ல அப்படின்னு சொல்லி என் இடத்துல சொன்னான்.
ஆ ஆ சரி.
அப்ப என் தம்பி வீமச்சேனன், மாமா நான் சென்று வரம் பெற்று வர்றேன் அப்படின்னு சொல்லி வீமச்சேனன் சொன்னான்.
ஆ ஆ சரி.
வீமச்சேனன் சொன்ன உடனே, ஆனால் வீமா நீ எப்படி வரம் பெறுவ அப்படின்னு சொல்லி எம்பெருமா மாயவர் கேட்டா.
ஆ ஆ
கேட்ட உடனே நான் வெள்ளிங்கிற மலையிலே ஒன்னாம் படியில நின்று என் கையில் இருக்கக்கூடிய கதாயத்தை தலைகீழ ஊடுவேன்.
ஆ
தலைகீழ ஊனி என் பெருவிரல ஊனி 3.75 நாள் வரம் பெறுவேன்.
ஆ
3.75 நாளுக்குள்ள அந்த ஈசன் வரம் கொடுத்தா பார்ப்பேன், இல்லைன்னா வெள்ளிங்கிற மலையை தூள் தூளாக்கி விடுவேன் அப்படி சொல்லி வீமன் சொன்னான்.
பாப்பை ஏ சண்டாளா. சரி.
அப்போ எம்பெருமா மாயவர் சொன்னார், ஆனா வீமா நீ சண்டைக்கும் சாப்பாட்டுக்கு தான் சரி,
பீமா, ஆனா ஒண்ணு உனக்கு சண்டை இல்லை என்றால் சாப்பாடு.
சாப்பாடு நீ வரம் பெறுவது தகுதி இல்லை அப்படின்னா.
அட முடியாது.
ஆமா, நகுல சகாதேவி இருவரும் சின்னஞ்சிறுப்பாளர்கள், அவருக்கு தகுதி இல்லைன்னா.
ஆ அட சின்ன சின்ன பாருங்க. ஆ
அப்ப பார்த்திபன் அர்ஜுனன் இருந்தான்.
ஆ
அர்ஜுனன் இருந்து, மாமா நான் சென்று வரம் பெற்று வருகிறேன் அப்படி சொல்லி பார்த்திபன் அர்ஜுனன் சொன்னான்.
ஆ சரி.
அர்ஜுனன் சொன்ன உடனே என் மாமா பக்கத்துல இருந்தான்.
ஆ ஆ மாயக்கண்ணன்
யாரு? மாயவர். மாயவர் பக்கத்துல இருக்கும்போது நான் என்ன சொன்னேன்?
என்ன
கையை தட்டி கக்க கக்கன்னு நான் சிரிச்சு விட்டேன்.
நீங்க?
ஆமா, எம் அண்ணா
ஆ ஆ
நீ பெண்ணாச உடையவன், ஆத்து மணலான என்னனாலும் என்னெல்லாம் உன்னுடைய கூத்தி பெண்கள் என்ன முடியாது.
ஆமா, என்ன முடியாது.
ஆமா, நீயாவது வரம் பெறுவதாவது அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ
சொன்ன உடனே சரியத்த மாமா முன்ன முறையிட்ட வார்த்தை சொன்னதுனால என் மீது அண்ணன் மீது கோபித்து வடக்கே சென்ற அர்ஜுனன் இன்னுமே வர காணோம்.
ஆ அட ஆ அட என்ன காணவில்லை?
ஆமா, நாங்கள் அர்ஜுனன் இருந்தா நாங்கள் ஐவர் பஞ்ச பாண்டவரே இல்லை.
இல்லை.
அதனால நான் ஆண்டாண்டு அழுதாலும் ஆண்டவர் வரும் போறதில்லை.
ஆ ஆமா.
சரியட்ட மாமா முறையிட்ட வார்த்தை சொன்னதுனால என் தம்பி அர்ஜுனன் என் மீதில் கோபித்து வடக்கே சென்ற அர்ஜுனன் இன்னுமே வர காணோம்.
ஆ ஆ வர காணும்.
அதனால எப்படி இருக்கிறான், எங்க இருக்கிறான், என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியவில்லை.
ஆ புரியவில்லை.
அப்படி இருந்தாலும் நான் எம்பெருமா மாயவர் அழைத்து நான் கேட்டா இதுக்கு தகுந்த பதில் சொல்வார்.
அப்படி ஆட்டுங்க.
அதுக்கு முன்பதாக நான் மாலையிட்டு மனம் முடித்த என் தேவி பாஞ்சாலி, அருங்கல் பாஞ்சாலி, பத்தினி பாஞ்சாலி அந்த புறத்தில் இருக்கின்றார்.
ஆ ஆ அட பத்தினி பாஞ்சாலி. ஆ ஆ
தர்மபுத்திர மன்னன் அழைத்தார் என்று ஓடி ஓடி சென்று அழைச்சு கொண்டு வா.
அப்படி ஆகட்டுங்க.